இது ஒரு அற்புதமான மூலிகை, காண கிடைக்காத மூலிகையில் வந்து வசியத்துக்குன்னு ரொம்ப புகழ்பெற்ற மூலிகை தான். இது பேர் என்னன்னு சொன்னால் பின்தொடரின்னு சொல்லக்கூடிய மூலிகை. பின்தொடரி இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காத விஷயம். கிடைக்கும், சில மாந்திரிகள் காட்டுக்குள்ளில் பண்ணுவாங்க. இந்த ஈடுக்கு நல்லா வேலை செய்வாங்க. இந்த ஒரு மூலிகை போதுங்க. இந்த ஒரு மூலிகை பாருங்கள், பின்தொடர் எப்படி இருக்குன்னு பின்னால் அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து வரும். இது காரணம் பின்தொடரி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த இதை வந்து வெறும் இந்த ஒரு மூலிகையை வச்சு அந்த பெண் வந்து அந்த ஆணுக்கு கொடுத்தோம்னா போதும், அவங்க ஆயுசுக்கும் அவங்க வந்து அந்த பெண்ணுக்கு வந்து அடிமையாக இருப்பாங்க. இந்த ஒரு மூலிகையை வந்து ருதுலயோ இந்த மாதிரி அற்புதமான விஷயங்களில் சில சூட்சம முறை இருக்குது. இந்த முறையில் இந்த ஈடு மருந்து இது ஒன்று போதும். இதை வந்து அரைச்சி கொடுத்தாலுமே வசியம் பக்காவாக ஆடும். அந்த கணவன் வந்து அந்த பெண் பின்னாடியே இருந்துருவான். யாரு கொடுத்தாலும் இந்த மூலிகை ஒன்று போதுமான விஷயம். வசியத்தில் சிறந்ததை அடித்தது யாருன்னா அது வேறு வன மிஞ்சலுக்கு வேலையே இல்லை. இந்த மூலிகையினுடைய பவரே அதிகம். பின்தொடரின்னு சொல்லக்கூடிய இந்த கிழங்கு அப்படியே பின்னாடி பின்னாடி தொடர்ந்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. பாருங்கள், இதெல்லாம் நேச்சரில் பாருங்கள். இது பின்தொடரி. அதே மாதிரி அழுகணி, இதுவும் வசியம் பக்காவாக விளையாடக்கூடிய விஷயம். ஆக்ரோஷண மூலிகை. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இது ஈஸியாக ஆக்ரோஷணமாக்கும். மாந்திரியத்தில் காயகல்ப மூலிகை இது அழுகண்ணி மூலிகை. இது வந்து நம்ம முக்கியமான பூச நட்சத்திரம், பௌர்ணமி, இந்த மாதிரி முக்கியமான நாளில் காப்பு கட்டி எடுக்கப்பட்டது. இதோடைய அற்புதங்கள் சொல்லவே முடியாது, காண கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து போட்டு கொடுத்தாலுமே சர்வ தொழில் வசியம், ஜனவசியம், சர்வ ஆக்ரோஷணம் எல்லாமே ஏற்படும். சர்வ தொழிலையும் ஜெயிக்கலாம். இந்த மொழியெல்லாம் ஒரு விஷயங்கள் போதுமான விஷயம். இதே மாதிரி வசிய தைலம். இந்த வசிய தைலத்தில் ஒரு சொட்டு அந்த ஆணுடைய ரத்தமோ பெண்ணுடைய ரத்தமோ ஒரு சொட்டு வச்சு அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ தடவி விட்டால் போதும், அந்த ஆண் பின்னாடி அவங்க வசமாயிருவாங்க. இது வந்து வசிய தைலம். இது ஏவல் பில்லி சூனியங்கள் எவ்வளவாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக பாதிப்பு இருக்குது, ஒரு ஆன்மா இருக்குது, ஒரு ஆவேசம் இருக்குது, உடல் ரீதியாக இருக்கும், ஆத்மாவில் போய் ஒட்டிடும். இந்த ஆத்மாவில் ஒட்டும்போது என்ன பண்ணும்னா அந்த உடம்பை விட்டு போகாது. என்னதே சாமி பேய் பிசாசுகள் விரட்டினாலும் சாமி அடியில் போனோம்னா அது போய் இந்த மறைபுடலான இடத்துல கூடிய உட்காந்துக்கணும், அந்த யோனி பகுதியில் போய் உட்காந்துக்கணும். அப்போ அது உடல் ரீதியாக உட்காந்துக்கிட்டு இது போகவே போகாது. சாமி வந்து விரட்டும் போது ஓடுற மாதிரி போயிட்டு மறுபடியும் மாயாஜலம் பண்ணும். அந்த மாதிரி இதுக்கு இந்த தைலம் ஒரே ஒரு மூடி குடித்தாலும் போதும், உடம்புல இருக்கக்கூடிய பிணி அனைத்து நோய்களாக இருக்கட்டும், தோஷங்களாக இருக்கட்டும், செய்வன தோசை, ஏவல், பில்லி, சூனியங்கள், மந்திர தந்திர மாய வேலை அம்புட்டு எது இருந்தாலும் சரி, இந்த ஒரு மூடி போதுமான விஷயம்தான். இந்த ஒரு மூடி இந்த தைலத்தை குடித்தாலே போதும். இதோடைய அற்புதங்கள் சொல்லவே முடியாது, காண கிடைக்காத விஷயம். இது வந்து ஒன்று போதும். இதை ஒன்று இருந்தாலுமே ஏவல் பில்லி சூனியம்லாம் உள்ளேருந்து விரட்டி விட்டுருவேன், அவ்வளோதான். இதை குடிச்சிட்டு போனாலுமே அவங்களுக்கு உடம்புல இருக்க பிணியோட நீங்கிடும், நோயோட நீங்கிடும்னா பார்த்துக்குங்க, அந்த அளவுக்கு பவராக இருக்கும். அதே மாதிரி இதெல்லாம் பேய், பிசாசு, ஏவல், பில்லி சூனியங்களுக்கு உள்ளான எந்திரம் தாயத்து முறை. இந்த தாயத்து ஒன்று போட்டுட்டு போனால் போதும். கண்ணில் பேயாக இருந்தாலும் பிசாசாக இருந்தாலும் ஆவேசம் தெரியுது, பேயாக தெரியுது, என்னால் வீட்டுக்குள்ள போக முடியல, என்னால் போக்குவரத்தில் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் அந்த தாயத்து ஒன்று போட்டுக்கிட்டால் போதும். கண்ணில் இதா எதுவுமே தென்படாது. சுடுகாட்டு மயானக்கரையில் கூட போய் வரலாம். மயானக்கரையில் போய் வந்தாலும் கூட ஒன்று கூட சுட்டு கூட படாது. தோஷங்கள், செய்வன தோஷங்கள், உடல் ரீதியான பாதிப்பு, குட்டி, குரலி, மாடன், இசக்கி மாடன், ஜின்னு எதாக இருந்தாலும் சரி, எந்த தேவதையாலையும் எதுவுமே பண்ண முடியாது. அவ்வளவு அற்புதமான விஷயமா இருக்கும். இதில் ரெண்டு தகவல் போட்டு கொடுப்பேன். இது ரெண்டுமே பவர்ஃபுல்லான தாயத்து தான். ஏவல் பில்லி சூனியத்துக்கு இதை மிஞ்சிறதுக்கு வேலையே இல்லை. இது வந்து சாம்பிராணி வசிய தூபம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டில் தெய்வங்களை வர வைக்கிறதுக்கு மூலிகை சாம்பிராணி. இது இதில் வந்து மூலிகைகள் எல்லாமே கலந்துருக்கு. இந்த மூலிகை சாம்பிராணி போட்டாலுமே தெய்வங்கள் அனைத்துமே வந்துடும். இது சாம்பிராணி ஒன்று போதும். பக்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் கூட நம்ம வீடுடைய சுவீச்சத்தை கண்டு தெய்வங்கள் பூராமே அனைத்துமே ஓடி வந்துடும். இதெல்லாம் அற்புதமான விஷயம். இதெல்லாம் வந்து பல மூலிகை ஒரு அதாவது ஒரு 40-45 மூலிகை கலக்கப்படும். 40-45 மூலிகை கலப்போம். கலந்து இந்த சாம்பிராணி வந்து வீட்டில் யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா தெய்வ கடாட்சம், லட்சுமி கடாட்சம், தனவசியம், ஜர்வ வசியங்கள்லேருந்து அனைத்து வசியமும் நல்லா விளாடும். இது வந்து காட்டு மல்லி. இது என்னத்துக்கு யூஸ் ஆகும்னு சொன்னால், ஒரு இடத்துல என்ன இருக்குது, இப்போ இந்த இடம் இருக்குது, இந்த இடத்துல இருக்கக்கூடியது என்ன, பேய் இருக்கா, சாமி இருக்கா, பிசாசு இருக்கான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு மூலிகை போதுங்க, பார்க்கலாம். இது வந்து சாதாரணமாக காட்டு மல்லி தான், காட்டு மல்லி பூ பூக்கக்கூடியது தான். இந்த காட்டு மல்லியை வச்சு அனைத்தையுமே கண்டுபிடிக்கலாம். இந்த இடத்துல வந்து இதை வந்து எரிக்கணும். இதோடு சேர்த்து செம்பருத்தின்னு சொல்லி ஒன்று இருக்குது. செம்பருத்தியுடைய பஞ்சையும் இந்த கம்பையும் வச்சு எரிக்கணும். எரிச்சிட்டு இதை வந்து நல்லெண்ணெயில் நல்ல நல்லெண்ணெயோ நெய்யோ வச்சு அரைச்சி நைஸாக்கி மஞ்சனமாக்கி அதில் புனுகு, கோரோசனை, கஸ்தூரி இந்த மாதிரி அஞ்சனைகள்லாம் கலந்து அந்த வாசனை திரவியங்கள் கலந்து இதை அஞ்சனை வெத்தலையில் மஞ்சள் போட்டு பார்த்து ஒரு விளக்கு வச்சு அது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு இந்த பார்த்தோம்னா அந்த வெத்தலையில் பார்த்தோம்னா படம் ஓடுன மாதிரி இந்த இடத்துல சாமி இருக்கா, பேய் இருக்கா, பிசாசு இருக்கான்னு அப்படியே தெள்ள தெளிவாக ஓட்டி கொடுக்கக்கூடிய மொழி அது. அற்புதமான விஷயம் செய்யும்.
இது வந்து உடுக்கு சாமி வர இறங்காதவங்களுக்கு இறக்கி விடுறது. ரொம்ப சும்மாவே இறக்கிடுவேன், 4 வாரத்தில் வந்துடும். சப்போஸ் ரொம்ப வரல, ஒரு பேய் வரல, ஆடலை அப்படின்னு சொன்னால் உடுக்க வச்சு தட்டினா போதும், அனைத்துமே ஓடி வந்துடும். அந்த அளவுக்கு இது பண்ணிடுவேன். இறங்காத இறக்கி விட்டுருவேன். தெய்வங்கள்லாம் கட்டுகள்லாம் இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் அவங்க சாமியை ஆடிட்டு போயிடலாம். எவ்வளோ பெரிய கட்டாக இருந்தாலும் சரி உடச்சி கொடுத்துருவோம். இது எங்களுடைய குருநாதனுடைய வாக்கு தான். பிரம்பு இருக்குது, இது வந்து எங்களுடைய இதுதான். எல்லாமே ஒரு நல்ல கடாட்சமான விஷயம். எங்கள்கிட்ட எல்லா விஷயங்களும் இருக்குது. இருந்தும் நன்மைக்காக மட்டும்தான். எக்காரணத்து கொண்டும் தவறான நோக்கத்தோடு வரக்கூடிய ஆண்களோ பெண்களோ தயவு செய்து எங்களை அணுக வேண்டாம். நல்ல விஷயத்துக்காக, ஐயா எங்களுடைய குடும்ப பிரச்சனை இருக்குது, எங்களுடைய குடும்ப ஒற்றுமை இல்லை, என் கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை இருக்குது, என் பிள்ளைகள் சொல்றபடி கேட்கல, பள்ளிக்கூடம் போகலை, இந்த மாதிரி என் பிள்ளை என் சொல்றபடி கேட்கல அப்படின்னு சொல்கிற ஆள் கண்டிப்பாக வாங்க, நிவர்த்தி பண்ணி தரோம். மற்றபடி தவறான எண்ணத்தை கொண்டு அடுத்த ஒரு மனைவி மேலேயோ அடுத்த பெண்கள் மேலேயோ ஆசை கொண்டு மோகம் கொண்டு தேவையில்லாத காதல் ஏற்படுத்தப்படுத்துறது எங்கள்கிட்ட அந்த முறைகள் கிடையாது. நாங்கள் அதை செஞ்சும் கொடுக்க மாட்டோம். மெயினாக நிச்சயமாக வந்து நீங்கள் கணவன் மனைவியாக இருந்தாலும் உங்கள் மேலே தப்பு இருக்கக்கூடாது. தப்பு இருந்து நீங்கள் வசியம் பண்ணி கேட்டீங்கனாலும் நாங்கள் வசியம் பண்ணி கொடுக்க மாட்டோம். மெயின் அதுதான். உங்கள் மேலே தப்பு இல்லை அப்படின்னா கண்டிப்பான முறையில் 100க்கு 100 அடித்து ஜெயிச்சு கொடுப்போம். அதுக்காக நீங்கள் கணவரை வசியம் பண்ணிவிட்டு நீங்கள் தப்பாக போய்கிட்டு இருந்தீங்கன்னா அது எங்களுக்கு அந்த பாவம் வந்து சேரும். அதனால் நாங்கள் அதை செய்யறதில்லை. இங்கே பூஜையில் பண்ணும்போதே நீங்கள் வந்து எங்கள்கிட்ட உட்காரும் போதே எங்களுக்கு நீங்கள் யார் எப்படி என்னன்றதெல்லாம் தெரியும். தெரிஞ்சுதே நாங்கள் பார்த்து தான் அது கூட கொடுப்போம். அப்படியே எங்களை நீங்கள் ஏமாற்றி போனாலும் இந்த மருந்து உங்களுக்கு வேலை செய்யும். நாங்கள் ஏதோ வேலை கவனத்துலையோ ஒன்றுலையோ டக்குன்னு எடுத்து கொடுத்துட்றோம் அப்படின்னாலும் கூட உங்களுக்கு இந்த மருந்து மைகள் வேலை செய்யாது. இது வந்து எங்களுடைய குருநாதருடைய வாக்கு. மற்றபடி நல்லா அற்புதமாக வேலை செய்யும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாங்கள் தீர்வளித்து செஞ்சு கொடுப்போம். ஏவலாக இருக்கட்டும், பில்லியாக இருக்கட்டும், சூனியமாக இருக்கட்டும், நடு மந்திர தந்திரத்தால் கட்டாக இருக்கட்டும், ஏவல் முறை ஓயாமல் பண்ணுறேன். ஒருத்தர் வீட்டை ஐயா எங்களுக்கு ஓயாமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தொழிலே எல்லாத்தையும் நாசம் பண்ணுறேன்னா அதுக்கும் அஷ்டபந்தனம் போட்டு காளி குடுவை இந்த மாதிரி ஒரு 13 குடுவை வீட்டை சுற்றி போடுறதுக்கெல்லாம் பிரயோகம் இருக்குது. யாகம் வளர்க்கக்கூடிய வழி இருக்குது. இந்த மாதிரி சிறுங்கொண்ட பிரயோகங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் போட்டு வந்தோம்னா ஆயுசுக்கும் உங்களுக்கு இது பண்ண முடியாது. அதே மாதிரி எங்கள் வீட்டில் ஆவேச கோளாறு இருக்குது, நான் வீடை கட்டிட்டேன், பிரம்மராட்சசர்கள் முனிய ஓட்டங்கள் இருக்குது, தெய்வ ஓட்டங்கள் இருக்குது, எங்களுக்கு வந்து இந்த அரமனை கட்டத்தில் இருக்கவே முடியலைங்க ஐயா, நாங்கள் வந்து ஆவேசங்களாக வர்றது அப்படி ஆவேசங்கள் வருது, உருண்டு வருது, எங்களால் அமுக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த ஆவேசம் நாங்கள் வீடை கட்டிவிட்டோமே, வேறு வழி இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு வந்து சில வழிமுறைகள் இருக்குது. அதுக்கு வந்து இந்த குடுவைகள் முறைகள் அஷ்டபந்தனம் போட்டு காளி குடுவை, கணபதி குடுவைன்னு சொல்லி ஒரு 13 குடுவை இருக்குது. அதை வச்சு செஞ்சால் ஆயுசுக்கும் அந்த தெய்வம் வந்து ஒதுங்கி போயிடும். இதை ஒதுங்கி சூளம் ஒன்று திரிசூலம் வச்சு தான் பண்ணுவோம். பண்ணினா அங்கே வந்து யாகம் மெயினு யாகம் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு காளி பூஜை, அதுக்கடுத்து அந்த இருக்கக்கூடிய இருக்க தெய்வ தேவதைகளை ஆக்ரோஷம் பண்ணி அந்த வீட்டில் வந்து கொடுத்துட்டு போவோம். அதே மாதிரி தெய்வ கட்டு இருக்குது. கோயிலில் இருந்த சாமியை வந்து கட்டுப்பட்டு அந்த சாமியுடைய பிரதிபே இல்லை, அந்த சாமியே இல்லைன்னு சொல்லக்கூடிய இடத்துல நாங்கள் தெய்வத்தை மறுபடியும் அழைச்சி கொடுப்போம். இது வந்து எங்களுக்கு குருநாதருடைய வாக்கு. அதனால் வந்து நிச்சயம் நாடினோர் நலம் பெற வேண்டும், நம்பினோர் வாழ்வு சிறந்திட வேண்டும், பசி என்று ஒருவருக்கு அன்னம் அளித்திட வேண்டும், பிணி என்று ஒருவருக்கு நோய் நீங்கிட வேண்டும் என்று சொல்லுகிற எங்கள் குருநாதருடைய வாக்கு. இந்த வாக்குப்படி நன்மைக்காக மட்டும் வாங்க, நிச்சயம் நல்லதே பண்ணி கொடுப்போம். மற்றபடி வேறு தவறான நோக்கத்தினுடைய நபர்கள் எங்களை வந்து நீங்கள் அணுக வேணாம். தயவுசெய்து வந்து உங்களுடைய நேரத்தை வீணாக்க வேணாம், எங்களுடைய நேரத்தை வீணாக்க வேணாம். நன்மையான விஷயத்துக்கு வாங்க, நல்லது நடக்கும். ஏவலாக இருக்கட்டும், பில்லியாக இருக்கட்டும், சூனியமாக இருக்கட்டும், நடுநாயமாக இருக்கட்டும், மந்திர தந்திர ஜாம்பவானாக இருக்கும். ஓயாமல் எனக்கு மந்திரம் பண்ணுறேன், ஓயாமல் எனக்கு பண்ணுறேன், ஒரு தாயத்தை தரேன், அந்த தாயத்தை கட்டிக்க, உனக்கு மறுபடியும் அவன் மந்திரம் வச்சுட்டானா நான் அந்த காலை அறுத்துக்கிறேன். பண்ண முடியாது. பஞ்சாட்சரம் மூலியமாக அடித்தோம்னா மந்திர தந்திரம்லாம் எவனும் வேலை செய்யாது. அதுக்கெல்லாம் சூட்சம மந்திரங்கள் இருக்குது, தந்திரங்கள் இருக்குது, தந்திர தாந்திரிகங்கள் இருக்குது, பெருங்கொண்ட தேவதைகள் இருக்குது எங்களிடத்தில். அதனால் வந்து இது எல்லாத்துக்குமே நாங்கள் நிவர்த்தி பண்ணி கொடுப்போம். நல்ல விஷயங்களுக்கு வாங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். தவறான நோக்கம் உள்ள மனிதர்கள் எங்கள்கிட்ட வர வேணாம். தயவு செய்து சொல்கிறோம், மனம் கூர்ந்து சொல்கிறோம், எங்களிடம் தவறான எண்ணம் கொண்டவங்க வர வேணாம். நன்மையாக உண்மையிலேயே உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, என்னால் வாழவே முடியலை, சாகுறதே வழின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வாங்க, நிச்சயம் நாங்கள் வாழ வச்சு காட்டுறோம்.
தமிழ் தொலைக்காட்சிகளில் 20 வருடங்களுக்கும் மேலாக பணியாற்றி பல ஹிட் தொலைக்காட்சி தொடர்களை இயக்கிய அனுபவம் வாய்ந்த இயக்குனரால் நடத்தப்பட்டு வரும் என்றும் ஆன்மீகம் யூடியூப் சேனலில் நீங்களும் பங்கு பெற, விளம்பரம் செய்ய மற்றும் வீடியோ எடுக்க 9342274046 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். கோவில்கள், ஜோதிடர்கள், அருள்வாக்கு கூறுபவர்கள், மாந்திரீகம் செய்பவர்கள், பேய் ஓட்டுபவர்கள், அமானுஷ்யம் தொடர்புடையவர்கள், மூலிகை ஆய்வாளர்கள் ஆகியோர் நமது என்றும் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளலாம்.